இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் ஆதரவாக இருப்பார். ஏசாயா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். கர்த்தருக்கு விரோதமாக எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களால் கர்த்தருக்கு எதிர்த்து நிற்க முடியாது. அவருடைய சொந்த பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாக யார் எதிர்த்து வந்தாலும் அவரே நமக்காக யுத்தம் செய்வார். நாம் சும்மா இருந்தாலே போதும், அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தாலே போதும். பட்சிகள் தங்கள் குஞ்சுகளை பறந்து காக்கும். அவைகளுக்கு ஏதாவது நேரிடும் போது கூட்டை சுற்றி பறந்து பாதுகாக்கும். அதே போலதான் கர்த்தரும் இன்று உங்களை சூழ்ந்திருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் அவர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். கர்த்தருக்கு விரோதமாக எத்தனை பேர் வந்தாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவரே யுத்தத்தில் வல்லவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். இன்று வரையிலும் கர்த்தர் எருசலேமை காத்து தப்புவிக்கிறார். எருசலேமுக்கு விரோதமாக எழும்புகிற ஒவ்வொருவரையும் மடங்கடித்து தம்முடைய பரிசுத்த நகரத்தை தப்புவித்து கொண்டிருக்கிறார். இன்று நாமும் அவர் தங்குகிற தூய ஆலயமாக இருக்கின்றோம். நம்மை காப்பதில் மிகவும் ஆவலாக அவர் இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல எங்களுக்கு ஆதரவாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.